தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் தான் captain vijayakanth. அவரை போல ஒரு தங்கமான மனிதரை பார்க்க முடியாது என்று திரையுலகினரே வியந்து பாராட்டுவார்கள். அந்த அளவிற்கு பெயரையும் புகழையும் பெற்றுள்ளார் vijayakanth. அவர் மறைந்தாலும் அவர் செய்த உதவிகளும் செயல்களும் காலம் கடந்து நிலைத்து நிற்கும். அப்படி vijayakanth செய்த உதவியால் முன்னேறிய ஒரு தயாரிப்பாளர் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த தயாரிப்பாளர் பெயர் t siva. இவர் அம்மா கிரியேஷன்ஸ் என்கிற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவர் தன்னுடைய சொந்த ஊரில் கேமராவை வைத்து தொழில் செய்து வந்திருக்கிறார். அவருடைய திறமையை பார்த்த பலரும் நீ ஏன் சினிமாவிற்கு போகக்கூடாது என்று கேட்க அவரும் அந்த ஆசையில் ஊரிலிருந்து சினிமா ஆசையோடு சென்னைக்கு கிளம்பி வந்துள்ளார். வரும்போது தன்னுடைய வீட்டிலிருந்து ஒன்றரை லட்சம் ரூபாயும் எடுத்து வந்துள்ளார். அவர் சென்னைக்கு வந்து vijayakanthிடம் கால்ஷீட் கேட்டதும் அவரும் உடனடியாக கொடுத்திருக்கிறார். அப்படி உருவான படம் தான் sollvedhellam unmai. இந்த படத்தில் vijayakanth ஜோடியாக rekha நடித்திருந்தார். இருப்பினும் படம் பெரிய அளவில் ஹிட் அடிக்கவில்லை. இந்த படத்தால் ஒன்றரை லட்சம் நஷ்டமடைந்த தயாரிப்பாளர் t siva கைவசம் காசு இல்லாததால் சொந்த ஊருக்கே திரும்ப சென்று ஸ்டூடியோவில் மீண்டும் வேலை பார்த்து வந்துள்ளார். ஒரு நாள் vijayakanthும் அவருடைய நண்பர் ராவுத்தரும் பேசிக் கொண்டிருக்கும் போது தயாரிப்பாளர் சிவாவின் ஞாபகம் வர அவருக்கு போன் போட்டு உடனே சென்னைக்கு கிளம்பி வர சொல்லியிருக்கிறார்கள். sollvedhellam unmai படத்தின் போது சிவாவின் உழைப்பை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன vijayakanth அவரை தங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்த்து தாங்கள் தயாரித்த ஒரு படத்திலிருந்து கிடைத்த லாபத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதத்தை சிவாவிடம் கொடுத்திருக்கிறார். அதனுடைய மதிப்பு ஏழு புள்ளி ஐந்து லட்சம் இருக்குமாம். அது சிவா vijayakanth படத்தை தயாரித்து நஷ்டமடைந்ததை காட்டிலும் ஏழு மடங்கு அதிகம் என சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.